Hello friends, welcome back to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல டேஸ்ட்டில் Rava appam தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த Rava appam பண்ணுறது ரொம்ப சுலபம். இந்த Rava appam வெளியே மொறுமொறுப்பாக உள்ளே சாஃப்டாக அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஃபங்க்ஷன் டைங்கள்லையும் சாமிக்குமே பிரசாதமாகவும் செய்யலாம். இந்த ரவா அப்பத்தை இப்போ டேஸ்ட்டாக செய்ய டிப்ஸோட எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த அப்பம் பண்ண ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரைங் பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி 1/4 கப் தேங்காய் துருவல் போட்டு ஒரு 2 நிமிடம் மட்டும் வதக்கிக்கோங்க. தேங்காயில் இருக்கிற தண்ணி சத்தெல்லாம் போய் தேங்காய் ட்ரையாக ஆகிற அளவுக்கு வதக்கினா போதும். இல்லை டெசிகேட்டட் கோகோனட் வச்சுருந்தீங்கன்னா அதை 1/4 கப் சேர்த்துக்கோங்க. அதை வறுக்கலாம் வேண்டியதில்லை, டைரெக்டாகவே நம்ம சேர்த்துடலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும், தண்ணி இல்லாமல். இப்போது ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு ரவை போட்டு அதோட 3/4 கப் அளவு ஜீனி, 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், பிஞ்சளவு மட்டும் உப்பு, நம்ம துருவி வதக்கி வச்சுருக்கிற தேங்காய் துருவல் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு ஃப்ரைங் பேன்லேயோ இல்லை ஒரு பாத்திரத்துலேயோ 1 கப் அளவு தண்ணி கரெக்டாக 1 கப்பு தான் இருக்கணும். தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கணும். தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அதோட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற ரவை, ஜீனி, தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. இப்படி மொத்தமாக சேர்த்தா கட்டி உழுகும் அப்படின்னு இல்லை, ஜீனி சேர்த்துருக்கிறதுனால கட்டி ஆகாது. ஜீனி சேர்த்த உடனேயும் கரைய ஆரம்பிக்கும். கரைய ஆரம்பித்ததும் மாவு இலக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிரும். இப்போ ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஆனால் தொடர்ச்சியாக நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணும். மாவை வதக்க ஆரம்பித்த ஒரு 5 நிமிடத்துலையே இலக்கம் கொடுக்குற மாவு திருப்பி கெட்டியாக ஆரம்பிச்சிரும். கெட்டியான பிறகும் வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு 2 நிமிடத்துலையே மாவு பாத்திரத்துலையே ஒட்டாமல் தனியாக பந்து மாதிரி வரும். அதுதான் இந்த அப்பம் பண்ணுறதுக்கு கரெக்டான பக்குவம். அந்த மாதிரி வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிடம் மட்டும் மூடி வச்சு ஆற வச்சுருங்க.
மாவு கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். திருப்பி நம்ம மாவை லைட்டாக பசைஞ்சு விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் ஒன்று போல் சாஃப்டாக இருக்கும். இப்போது நம்மளுக்கு அப்பம் பண்ணுற மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போது கையில் கொஞ்சம் நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவிக்கங்க. ஏன்னா மாவு ஒட்டாது, பட் அதில் ஜீனி சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அதனால நெய் சேர்த்தோம்னா ஒட்டாமல் நல்லா வரும். ஃபஸ்ட்டு எலுமிச்சம்பழம் அளவுக்கு இந்த மாதிரி உருண்டை எடுத்துகிட்டு ரெண்டு கையை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நம்மளுக்கு ஃப்ளாட்டாக அப்பம் பண்ணுற மாதிரி ரவுண்டாக கிடைக்கும். ரொம்ப மெல்லிசாக தட்டிடக்கூடாது, இந்த அளவுக்கு தடிமன் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அப்பம் நல்லாயிருக்கும். ரொம்ப மெல்லிசாக தட்டினீங்கன்னா ஹார்டாயிரும். இப்போ எல்லா மாவையும் இந்த மாதிரி தட்டி வச்சுட்டு ஒரு ஃப்ரைங் பேனில் எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா இந்த மாதிரி ஆட் பண்ணுங்க. போடும்போது கொஞ்சம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் போடுங்க. ஏன்னா நம்ம ஜீனி சேர்த்துருக்கிறதுனால ஸ்டார்டிங்கில் போட்டோம்னா லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் ஒட்டாமல் இந்த மாதிரி தனித்தனியாக போடணும். ஒரு 5 நிமிடத்துல லைட்டாக கலர் மாற ஆரம்பிச்சிரும். அந்த சமயம் அப்பத்தை திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ வந்து ரொம்ப ப்ரௌன் கலராக வேக வைக்கணும்னு வைக்கக்கூடாது. அப்படி வச்சிங்கன்னா மொறுமொறுப்பாக ஹார்டாக இருக்கும். கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வரும்போது அரைச்சி எடுத்துருங்க. எடுத்துட்டு மேலே ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லைட்டாக இருக்கிற எண்ணெய் வடிஞ்சிடும். ஆனால் இந்த அப்பம் எண்ணெய் குடிக்காது. பட் இந்த மாதிரி எண்ணெயை லைட்டாக வடிச்சிடணும். இப்போ திருப்பியும் மீதம் இருக்கிற மாவு ஃபுல்லாக இதே மெத்தடில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்பம் வந்து ரொம்ப தடிமனாக இல்லாமல் ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் அதிரசம் அது மாதிரி தட்டணும். வேக வைக்கிறதும் லைட்டாக கோல்டன் கலர் வந்தால் போதும். இது சாப்பிட்றதுக்கு மொறுமொறுப்பாக உள்ளே சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு இந்த ஸ்வீட்டை செய்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த Rava appam எப்படி இருந்ததுன்னு சொல்லி செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
1, 2, 3, 4.